தமிழகத்து முன்னாள் படைவீரர்கள் சமுதாயத்தினர், அவர்களின் குடும்பத்தார் அனைவருக்கும் சேலம் மேட்டூர் இரும்பு மனிதர், கருணையின் மறு உருவமான திரு பி.வி. சரவணன் அவர்களின் சீரிய தலைமையில் செயல்படும் தமிழக முன்னாள் படைவீரர்கள் மற்றும் வீர மங்கையர்கள் நல கட்டமைப்பின் அனைத்து நிர்வாகிகள் சார்பாக வணக்கங்களையும் சிறப்புடன் வாழ வாழ்த்துக்களையும் தெரியப்படுத்திக் கொள்வது உங்கள் கஜேந்திரன். நமது சங்கத்தின் தலைவர் பி.வி. சரவணன் அவர்களை கருணையின் மறு உருவம் என நாம் ஏன் கூறுகிறோம் என்பது நமது சங்கத்தின் பழைய மற்றும் புதிய உறுப்பினர்கள் அனைவருக்கும் நன்கு தெரியும். காரணம், அவரிடம் உதவி என்று யாராவது கேட்டுவிட்டால் போதும், உடனே நமது நிர்வாகிகளுடன் சென்று அவர்களது பிரச்சனைகளை தீர்த்துவிட்டு வருவார். இதனால் அவருக்கு பண விரயம், நேர விரயம் ஏற்படும். ஆனால் முடிவில் கிடைக்கும் மனநிறைவு மட்டுமே அவரை மகிழ்விக்கிறது. நம்மில் பெரும்பாலான மக்கள் மன நிம்மதிக்காக கோயில்களுக்கும் சுற்றுலா தலங்களுக்கும் குடும்பத்தோடு சென்று பல ஆயிரங்களை செலவு செய்து நிம்மதியை, சந்தோஷத்தை நாடுவார்கள். ஆனால் நம் தலைவர் சரவணன் அவர்கள் தனது பணி நேரம் முடிந்தவுடனே ஓய்வெடுக்க வீட்டுக்கு செல்லாமல் எந்நேரமும் சேவை ஒன்றே தனது குறிக்கோளாக எண்ணி காலில் சக்கரத்தை மாட்டிக்கொண்டு சுற்றுகிறார். அன்னை தெரசா கருணை இல்லம், சுடர்வழி பார்வையற்றோர் முதியோர் இல்லம் போன்ற ஆதரவற்றோர் இல்லங்களுக்கு சென்று அவர்களுக்கு பணிவிடை சேவை செய்து தனது மகிழ்ச்சியை தேடுகிறார். தனது பணி நேரத்திலும் கூட உணவருந்தும் வேளைகளில் தனது உணவிலிருந்து பாதியை அங்கிருக்கும் குரங்குகளுக்கும் பறவைகளுக்கும் அணில்கள் போன்ற சின்னஞ்சிறு விலங்கிற்கும் தனது கைகளால் அளித்து மகிழ்கிறார். அவைகளும் பயமின்றி பாசமுடன் அவரது கைகளிலிருந்து உணவை பெற்று செல்வது கண்கொள்ளா காட்சியாக உள்ளது. இதுபோன்ற மனிதரை கருணையின் மறு உருவம் என்று சொல்லாமல் வேறு என்னவென்று சொல்வது? மேலும் தமிழகத்தின் பல்வேறு இடங்களிலிருந்து சேலம் விம்ஸ் மருத்துவமனைக்கு மருத்துவ சிகிச்சைக்காக வரும் நமது முன்னாள் படைவீரர்கள் மற்றும் அவர்களது குடும்பத்தாரை வாரத்தில் 2 அல்லது 3 முறை நமது சங்க நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் சிலரோடு விம்ஸ் மருத்துவமனைக்கு சென்று நலம் விசாரிப்பது, மேலும் அவர்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் இருப்பின் மருத்துவமனை நிர்வாகத்தோடு நட்புறவோடு பேசி அந்த குறைகளை நிவர்த்தி செய்வது, மேலும் அறுவை சிகிச்சைக்காக நமது முன்னாள் படைவீரர்கள் யாருக்காவது இரத்தம் தேவை என்றால் உடனே பம்பரமாக சுற்றி எங்காவது எப்படியாவது பேசி அதற்காக சில சமயங்களில் தனது சொந்த பணத்தையும் செலவு செய்து இரத்தத்தை வரவழைத்து அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடத்திட உதவி புரிகிறார்.
நமது தலைவர் திரு பி.வி. சரவணன் இது போன்ற பொதுநல சேவைகளில் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு எந்தவித தடங்கலும் ஆட்சேபனையும் தெரிவிக்காமல் அவரை ஊக்கப்படுத்தும் அவரது குடும்பத்தாரையும், மேலும் இவர் அழைத்ததும் ஓடோடி வந்து இவருடன் பொது சேவையில் ஈடுபடும் திரு மகேந்திரன், திருமதி மணிமேகலை, திருமதி செந்தில் வடிவு, திரு நரசப்பன், திரு மேச்சேரி சுரேஷ், திரு குமார், குஞ்சாண்டியூர் திரு சரவணன், நாமக்கல் திரு சுப்பிரமணி, திரு பழனிசாமி, திரு செல்வம், திரு அழகேசன், திரு பச்சமுத்து, திரு மோகன், திருச்செல்வன், மேலும் பெயர் கூற மறந்த பலர் தங்களது பொன்னான நேரத்தை செலவழித்து நமது தலைவர் பி.வி. சரவணன் அவர்களின் கரங்களை வலுப்படுத்தி மக்கள் சேவைகளை ஊக்கப்படுத்துவது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியாகவும் நெகிழ்ச்சியாகவும் நிறைவாகவும் உள்ளது. நம் சங்கத்தின் சிறப்பான செயல்பாடுகளைக் கண்டு விம்ஸ் மருத்துவமனை நிர்வாகமே மகிழ்ந்து இவர்களுக்கு தீபாவளி பரிசளித்து மகிழ்ந்தனர். சமீபத்தில் வேலூரிலிருந்து மருத்துவ சிகிச்சைக்காக சேலம் விம்ஸ் மருத்துவமனைக்கு வந்திருந்த முன்னாள் படைவீரர் திரு செல்வம் என்பவருக்கு அனைத்து விதத்திலும் உதவி புரிந்து அவரது அறுவை சிகிச்சை நன்முறையில் முடிந்து அவரது மொத்த குடும்பமே நமது தலைவருக்கும் உடனிருந்த நம் இரத்த சொந்தங்களுக்கும் மனதார நன்றியை தெரிவித்தனர். மேலும் அவர் தன்னையும் தனது குடும்பத்தாரையும் நமது சங்கத்தில் உறுப்பினராக இணைத்து கொள்ள ஆசைப்படுகிறார். இவையெல்லாம் நம் சங்கத்தின் சிறப்பான செயல்பாடுகளில் ஒரு சில துளிகள்தான். இன்னும் நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். மேலும் சேலம் விம்ஸ் மருத்துவமனையின் நிர்வாகிகளில் ஒருவரான திரு அருள்மணி என்பவர் நமது தலைவர் சரவணன் கூறும் அனைத்து விதமான வசதிகளையும் நமது முன்னாள் படைவீரர்களுக்கு செய்து கொடுத்து அவர்கள் விரைவில் குணமடைய பெரும் உதவியாக உள்ளார். மேலும் சமீபத்தில் சேலம் மாவட்டத்தில் நமது தலைவர் பி.வி. சரவணன் அவர்களுடன் ஒன்றாக தற்சமயம் பணிபுரியும் திரு ஜி. குமார் அவர்களின் அண்ணன் அண்ணி அவர்கள் இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது சாலையில் ஒரு மறைவான இடத்தில் ஒரு சில லோக்கல் ரவுடிகள், திருடர்கள் அவர்கள் மீது ஒரு போர்வையை போர்த்தி அவர்களை கீழே விழ வைத்து அவர்களிடமிருந்து பணம், நகைகளை பறித்து கொண்டு ஓடிவிட்டனர். அவர்களை அடித்து காயப்படுத்தியும் சென்று விட்டனர். இந்த தகவல் நம் தலைவர் கவனத்திற்கு வந்தவுடன் துரித கதியில் செயல்பட்டு காயமடைந்தவர்களை மருத்துவமனையில் சேர்த்துவிட்டு காவல்துறையில் இது குறித்து புகார் மனு அளித்தும், மேலும் மனித உரிமை ஆணையத்தின் சேலம் பொறுப்பாளர் திரு பார்த்திபன் அவர்களிடம் கூறி அவரையும் காவல் நிலையத்திற்கு அனுப்பி சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்ய பேருதவி புரிந்துள்ளார். குறிப்பாக சொல்லப்போனால் சேலம் மாவட்டத்தில் செயல்படும் அனைத்து அரசு மற்றும் பொதுத்துறை அலுவலகங்களில் தலைவர் சரவணன் அவர்கள் நல்ல நட்புறவு கொண்டு நமது முன்னாள் படைவீரர்களுக்கு எவ்வித பிரச்சனை வந்தாலும் அதை மிக நேர்த்தியான முறையில் தீர்த்து வைக்கிறார். இதனால்தான் அவரை கருணையின் மறு உருவம் என கூறுகிறோம். மேலும் அவரை இரும்பு மனிதர் என அனைவராலும் அன்பாக அழைக்கப்படுவதற்கு காரணம், நமது சங்கத்தின் ஆரம்ப காலத்தில் ஒரு சில நயவஞ்சகர்கள் பொறாமையின் காரணமாக நமது சங்கத்தை நசுக்க பலவிதமான நெருக்கடிகளை அளித்தனர். அவற்றையெல்லாம் நமது சங்கத்தின் மூத்த நிர்வாகிகளோடும் அமரர் தெய்வத்திரு அமல்தாஸ் அவர்களின் ஆலோசனைப்படியும் மிக சாதுரியமாகவும் தைரியமாகவும் அனைத்து பிரச்சனைகளையும் முறியடித்து நம் சங்கத்தை புதுப்பித்து புத்துணர்வூட்டி நிலைநிறுத்தினார். எனவேதான் நமது செயலாளர் தெய்வத்திரு அமல்தாஸ் அன்னார் அவர்கள் அவருக்கு இரும்பு மனிதர் என்று ஒரு விழா மேடையில் அனைவரது முன்பும் இரும்பு மனிதர் என பட்டமளித்து நமது தலைவரை பெருமைப்படுத்தினார். இவற்றையெல்லாம் நான் கூறுவதற்கு காரணம், இவரை போல மேலும் பலர் உருவாகி பல்வேறு மாவட்டங்களில் இவரை போன்று செயல்பட வேண்டும் என்பதே எமது நோக்கம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், நலமுடன், நீடூழி என்றும் மக்கள் பணியில் அக்கறையுடன் உங்கள் கஜேந்திரன். வந்தே மாதரம். ஜெய் ஹிந்த்.
ம் இது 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 வரேன் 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 இரு வரேன் இரு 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 ஒவ்வொன்றா கொடுக்குறேன், ஒவ்வொன்றா கொடுக்குறேன், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா. ஆ ம் ம் இரு இரு. டேய் நீ சும்மா இரு. ம் ம் இந்தா. வண்டி மேலே ஏறிட்டு இந்தா இந்தா. டேய் விட்றா. ம் இந்தா நீ ஒவ்வொன்றும் எடுத்துக்கோ. ம் இந்தா. அது குழந்தைங்களோட இருக்காங்க பாரு, இந்தா. ம் இந்தா. ம் ம் டேய் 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 டேய், நீங்களும் குழந்தைங்க, நீங்கள் சாப்பிடுங்க. போதும் போதும், இந்தா. ம் சரி, நவருங்க நவருங்க, நான் போய்ட்டு நவரு நவரு நவந்து இறங்கிக்க. உங்களுக்கு நான் அப்புறம் ஒன்றும் தரேன், சரியா? ம் சரி, ஓகே. இறங்கிக்க, கீழே இறங்கிக்க. இறங்குடா இறங்குடா இறங்குடா, நான் போண்டா, இறங்குடா, இறங்கிக்க. ம் இது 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 வரேன் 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 இரு வரேன் இரு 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 ஒவ்வொன்றா கொடுக்குறேன், ஒவ்வொன்றா கொடுக்குறேன், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா. ஆ ம் ம் இரு இரு. டேய் நீ சும்மா இரு. ம் ம் இந்தா.
வண்டி மேலே ஏறிட்டு இந்தா இந்தா. டேய் விட்றா. இந்தா நீ ஒவ்வொன்றும் எடுத்துக்கோ. ம் இந்தா. அது குழந்தைங்களோட இருக்காங்க பாரு. இந்தா. ம் இந்த. ம் ம். டேய் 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 டேய், நீங்களும் குழந்தைங்க, நீங்கள் சாப்பிடுங்க. போதும் போதும், இந்தா. ம் சரி, நவருங்க நவருங்க, நான் போய்ட்டு நவரு நவரு நவந்து இறங்கிக்க. உங்களுக்கு நான் அப்புறம் ஒன்று தரேன், சரியா? ம் சரி, ஓகே. இறங்கிக்க, கீழே இறங்கிக்க. இறங்குடா இறங்குடா இறங்குடா, நான் போண்டா, இறங்குடா, இறங்கிக்க. இந்தாப்பா, ஓடியா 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 வா. இந்தா. பார்த்து வா, பார்த்து. ஓரமாக போயிடு, ஓரமாக போயிடு. ஆ போயிடு போயிடு. ஆ போ, போயிடு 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 போயிடு. ஆ பார்த்து போ. போயிட்டா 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 போயிட்டா. இந்தா பையில வச்சுக்க, பைய ஓப்பன் பண்ணி உள்ளே வச்சிடுறேன். வீட்டில் போய் சாப்பிடுவேன். ம் உள்ளே வச்சுக்க. ஆ போயிட்டு வா, பத்திரமா போயிட்டு வா. ம் வா வா வா, கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா கிட்ட வா. ம் இந்த கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடு. ம் கொஞ்சம் கொஞ்சமாக. கை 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 கை. கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துங்க. ஆமாம், மிரட்டுவேன் ஆள் ஏமாந்துட்டேன். இந்தா இந்த பிடிச்சிக்கா, லேட் ஆகுதுன்னா பிடி. கையை பிடிச்சிக்கிறா, கை வலிக்குது. கொஞ்சம் இருக்கு.
குட்டி வேறு அதாடா.
அதுக்கிட்டியா?
சும்மா அடிச்சு போடுவேன், அடிச்சு போடுவேன்.
சார், கீறி போட போகுது.
சும்மா இரு. டேய், அவனுக்கு கொடுங்க, பேச. என்ன உனக்கேவா? பக்கத்தில் இருக்கிறத எடுத்து சாப்பிடு. ஆ, சாப்பிடு சாப்பிடு, பயந்துக்காத சாப்பிடு. சவுண்டு விட்டு அவனை ஓட பார்க்குற. அது எல்லாத்தையும் சாப்பிட்டு தான் போகணும், புரியுதா? எடுத்துக்கோ எடுத்துக்கோ.